ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
பக்தா, உனது அகோர தவத்தைக் கண்டு பெரிதும் மகிழ்ந்தோம்.
ஓம். சர்வேஸ்வரா சதாசிவா, விரும்பிய வரம் எதுவாயினும் தடையின்றி தரும் பரமேஸ்வரா, உம்மை கண்ட யானே பாக்கியசாலி.
ருருமன்னா, அஷ்டமா சித்திகளை பெற்று அகில புவனங்களையும் ஆளும் அசுரகுலத்தின் தலைவன் நீ. விண்ணையும் மண்ணையும் வென்ற உனக்கு இன்னும் என்ன குறை இருக்கிறது?
மகேஸ்வரா, குதிரைகளில் சிறந்த உச்சரவசு, யானைகளில் சிறந்த ஐராவதம், வருணன் தந்த கொடை, குபேரன் தந்த நவமணிகள், இப்படி உயர்ந்தவைகள் அனைத்தும் என் வசம் உள்ளன. <laughs> அதேபோல் அழகியரில் சிறந்த இந்த அம்பிகையும் <laughs> எனக்கு துணையாக வேண்டும்.
இது என்ன விபரீதமான ஆசை?
<laughs> பாம்பையும் சாம்பலையும் அணிந்திருக்கும் உன் பக்கத்தில் பேரெழிலின் பிரதிபிம்பம் இருப்பது தருமத்துக்கே பொருந்தாது. பரமேஸ்வரா, ஏன் மௌனம்? வரம் இல்லை என்று மறுக்கப் போகிறாயா?
தவம் செய்தவனுக்கு சிவம் எதையும் மறுத்ததில்லை. உனக்கு சக்தி இருந்தால் இந்த சக்தியை நீ அடையலாம்.
பிரகத்தா!
வணக்கம் பிரபு.
இந்த ருரு மன்னனின் அருமையை இப்போதாவது தெரிந்து கொண்டாயா? இதுவரை ஈசனின் இடப்பாகம் அமர்ந்தவள் இன்று முதல் என் உடமையாகிவிட்டார்.
பிரபு வேண்டாம், பிரபு வேண்டாம். இதன் விளைவு விபரீதமாகிவிடும் பிரபு, விபரீதமாகிவிடும். சீதையை விரும்பிய ராவணன் அந்த ராமன் கரத்தால் வீழ்ந்த கதை தங்களுக்கு தெரியாதா? அதிலும் சகல லோக மாதாவான ஜெகதாம்பாளை விரும்புவது பெற்ற தாயையே பெண்டால நினைக்கும் பாவத்தை விட மிகவும் கொடிய.
உன் உபதேசம். பாதுகாக்க வேண்டிய பரமனே ஒதுங்கிவிட்ட பிறகு என் பாதையில் குறுக்கிட உனக்கென்னடா அருகதை இருக்கிறது?
பிரபு, தேவி தன்னைத்தானே காத்துக் கொள்வார் என்பதால் தான் ஈசன் இடையிலே நிற்காமல் விலகிவிட்டார். அம்பிகை நினைத்தால் தங்களை அரை நொடியில் அழித்து விடுவார் பிரபு.
அசுரன் என்று அறிந்தால் தானே என்னை அழித்து விடுவாள். அந்த அம்பிகையே ஏமாறும் விதத்தில் அவளுக்கு விருப்பமான வடிவத்தில் செல்லுகிறேன். பார் தேவி, இந்த சிவலிங்கத்துக்குரியவனே உன் கண்முன் நிற்கும் போது இதற்கு வழிபாடு எதற்கு? வாய்ப்படி.
என்ன இது, பழக்கத்தை மறந்து பேசுகிறீர்களே?
என்ன, நான் எப்போதும் போலத்தானே பேசுகிறேன்.
ஆ, அதில்லை, மரபை மறந்து விட்டீர்களே என்றேன். மண்ணுலகில் வாழும் பக்தர்களுக்கு அருள் புரிந்த பின் விண்ணுலகில் முனிவர்களுக்கு காட்சி கொடுப்பதுதானே நமது மரபு.
அதை நான் மறக்கவில்லை. முனிவர்கள் வரும் வேளை வந்து விட்டதே, அருகே வா.
முனிவர்களுக்கு நாம் காட்சி கொடுக்கும் போது உங்கள் பாதி உடலில் நான் பாகம் பெற்று அர்த்தநாரியாக அல்லவா அமர வேண்டும். தங்கள் பாதி உடலில் என் பாதி வடிவத்தை இணைத்துக் கொள்ளுங்கள். அடே கொடியவனே, என் சுவாமியின் வடிவமெடுத்து என்னையே ஏமாற்ற நினைத்தாயா? நான் ஆயிரம் கண்ணுடையாள். எங்கெங்கே எந்த தீமைகள் நடந்தாலும் என் பார்வையிலிருந்து தப்பவே முடியாது.
ஈசனே உன்னை எனக்கு ஒப்படைத்து விட்டார். வா.
அரக்கனே, நில்!
மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியளே, சங்கடம் நீக்கிட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரிய, கங்கண பாணியன் கனிமுகன் கண்டலல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி அம்பிகையே. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவனி பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எங்குலம் தழைத்திட எழுவடி உடனே எழுந்தன துர்க்கைகளே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி அம்பிகையே.
பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணிகளே, கொஞ்சிடும் குமரனை குணமுகு வேழனை கொடுத்தனர் குமரிகளே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தியனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி அம்பிகையே.